ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சுமித்ரா. கல்யாண மண்டபத்தில் சுமித்ராவை எல்லோருமே பார்த்த பார்வையில் லேசான பரிகாசம் இருந்தது. சிலர் வாய்விட்டே சொல்லிக் கொண்டனர். காதுல ஃப்ளூ ஜாகர் வைரம் ஜொலிக்க நிமிர்ந்து நடப்பவள் இனிமே அந்த காதுக்கு மேலே இருக்கிற தலையை எங்க கொண்டு வச்சுப்பாளாம்? என்னமாய் பெருமை அடிச்சுப்பா இந்த சுமித்ரா. என்னோட ஃப்ளூ ஜாகர் வைரத்தோட போல உங்க யார்கிட்டையும் கிடையாது. நீலமும் வெள்ளையுமா வாரி இறைக்கிற இந்த ஜொலிப்பு வைரத்தை என் புருஷன் ஃபாரின்ல தெரிஞ்சவர்கிட்ட ஸ்பெஷலாக ஆர்டர் செய்து வாங்கினதாக்கும். இதே மாதிரி வைரத்தோடு போட்டு வருகிற பணக்கார பெண் தான் எனக்கு மருமகளா வருவா அப்படின்னா. கடைசியில பையன் அமெரிக்கால நம்ம ஊர் ஏழை பெண்ணை லவ் பண்ணி அம்மாவையும் சம்மதிக்க வச்சு கல்யாணத்தை இன்னைக்கு நடத்திக்கிறான். பொண்ணு ஏழைனாலும் அழகா அடக்க ஒடுக்கமா இருக்கான். எம்எஸ் முடிச்சிட்டாளாம். வேலையும் அங்கேயே கிடைச்சிடுச்சுமா. டாலர்ல சம்பாதிச்சா தோடு என்ன வைர நெக்லஸே வாங்கிடுவா. இல்லைனாலும் சுமித்ரா பையன் அரவிந்தன் புது பொண்டாட்டிக்கு வைரத்திலே இழைச்சிட மாட்டானா என்ன? குறுக்கும நெடுக்குமாய் நடந்து கொண்டிருந்த சுமித்ராவின் செவிகளில் கூட்டத்தில் சிலர் இப்படி பேசுவது விழாமல் இல்லை. அந்த நேரத்திலும் காதுகளில் மின்னும் வைரத்தோட்டை புடவை நுனியால் மென்மையாய் நீவி விட்டு அசட்டு சிரிப்பு சிரித்தபடி கடந்தாள். ஆறு மாதம் முன்பே தன் கல்யாணத்துக்கு அஸ்திவாரம் போட்டான் அரவிந்தன். அம்மா கோபித்துக் கொள்வாள் என்று தெரிந்து தயங்கி தயங்கி விஷயத்தை சொன்னான். வித்யா நல்ல பொண்ணுமா. அமெரிக்கால படிக்க வந்த நம்ம ஊர் பொண்ணுங்க இது மாதிரி நம்ம கலாச்சாரத்தோட இருக்கிறது கஷ்டம். இங்கே வந்தால் ஆளே மாறிடுவாங்க. ஆனா வித்யா ரொம்ப எளிமை, எனக்கு பிடிச்சிருக்குமா என்றான். சுமித்ராவுக்கு வித்யாவின் குடும்ப பின்னணியை கேட்டதும் எரிச்சலாகி விட்டது. என்னடா சரியான ஓட்டாண்டி குடும்பமா இருக்கு போல இருக்கே. அப்பா இல்லாத குடும்பம் வேற, பொறுப்பில்லாத அண்ணன், புத்தி சுவாதீனம் இல்லாத தம்பி, இதய நோயாளியாய் அம்மா. நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இது சரிப்படாதுடா என்றாள். இல்லம்மா, வித்யா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவா. அவளை தூரத்து உறவுக்காரங்க தான் செலவழிச்சு படிக்க அனுப்பினாங்களாம். ரொம்ப கெட்டிக்காரிமா, அதே சமயம் ரொம்ப அமைதியான சுபாவம். எனக்கு பிடிச்சிருக்குமா என்று தன் பிடியை தளர்த்தாமல் பொறுமையாக பதில் சொன்னான் அரவிந்தன். உனக்கு மட்டும் பிடிச்சா போதுமாடா, ஒரே பிள்ளை நீ. எனக்கு வரப்போற மருமக காதுல கண்டிப்பா வைரத்தோடு இருக்கணும்டா. ஐம்பது பவுனாவது தங்கம் இருக்கணும். சொசைட்டில நமக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்குடா அரவிந்தா. ஏண்டா உனக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குது? அம்மா, நாமும் கஷ்டப்பட்டு முன்னேறின குடும்பம் தானம்மா. ஆறு வருஷம் முன்னாடி மாரடைப்புல அப்பா சாகிறதுக்கு முன் பங்குச்சந்தை உயர்ந்ததில் அவர் கையில் நிறைய பணம் புழங்கியது. அதுல உனக்கு வைரத்தோடு வாங்கி போட்டார். சொந்த வீடு வாங்கினார். என்ன படிக்க அமெரிக்காவுக்கு அனுப்பினார். மறந்துட்டியாமா? டேய் முட்டான், இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம் அதை நினைச்சு பார். அதுக்கு பொருத்தமா எனக்கு மருமக வரணும். எந்த வசதியும் இல்லாத இப்படி ஒருத்தி எனக்கு மருமகளாய் வரக்கூடாது. அப்படின்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம் என்று அரவிந்தன் போட்ட அணுகுண்டு சுமித்ராவின் வாயை அடைத்து இன்று கல்யாணத்தில் முடிக்க வைத்தது. தாலி கட்டி கொண்டு ஆசீர்வாதமாக தன் காலில் விழுந்த வித்யாவை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை சுமித்ரா. கோவில்களுக்கு ஒரே காரில் மூவரும் உட்கார்ந்து போன போதும் வித்யாவுடன் ஒரு வார்த்தை பேசவில்லை. அரவிந்தனுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் வித்யாவின் பொறுமை குணம் அவனை பிரமிக்க வைத்தது. ஆயிற்று. அன்று புதுமண தம்பதிகள் அமெரிக்காவுக்கு புறப்படும் நாள். வித்யாவை பார்க்க அவள் பிறந்த வீட்டு மனிதர்கள் வந்தனர். யாருடனும் பேசாமல் தன் அறையிலேயே இருந்தாள் சுமித்ரா.
அதிகாலை ஒரு மணிக்கு பன்னாட்டு விமான தயார் பயணத்துக்கு தயாராக சூட்கேஸை எடை பார்க்கும் கருவியில் வைத்த அரவிந்தன், பாஸ்போர்ட்டுகளை எடுத்து வச்சியா வித்யா என்று கேட்டான். இதோ என்று அறைக்குள் போனவள் பதறியபடி திரும்பி வந்தாள். என்னங்க, என் பாஸ்போர்ட்டை காணோம் என்றாள் பதட்டமான குரலில் வித்யா. சரியா தேடிப்பாரு, இருவரின் பாஸ்போர்ட்டையும் ஒரே இடத்தில் தானே வைத்தேன் என்றான் அரவிந்தன். நல்லா தேடிட்டேன், காணவே இல்லை, உங்களது மட்டும்தான் இருக்கு. அம்மா, வித்யாவோட பாஸ்போர்ட்டை நீ பாத்தியா என்று கேட்டான் அரவிந்தன். ஆமாம்டா, விமான பயணம்னா பயம்னு பாஸ்போர்ட் எடுக்காம அமெரிக்காவுக்கு நீ ஆயிரம் தடவை கூப்பிட்டும் வராம இருக்கேன். பாஸ்போர்ட் கருப்பா சிகப்பான்னு கூட தெரியாது. மேலும் உங்க அறையில் எனக்கு என்ன வேலை? எல்லாம் உன் பொண்டாட்டி வீடு மனுஷங்க தான் அந்த அறையில் உட்கார்ந்துருந்தாங்க. பீரோவை குடஞ்சு எங்க கடாசி போட்டு போனாங்களோ யாருக்கு தெரியும் என்றாள் அலட்சியமாக. அரவிந்தன் பதட்டமுடன் வீடு முழுவதும் தேடியும் கிடைக்கவில்லை. சரி வித்யா, இன்னைக்கு நான் மட்டும் கிளம்புறேன். ஆஃபீஸில் முக்கிய மீட்டிங். என்னால் இன்னும் லீவ் போட்டு இங்கே இருக்க முடியாது. நீ மறுபடி இன்னும் நல்லா தேடிப்பாரு. கிடைக்கலனா பாஸ்போர்ட் விவரம் எல்லாம் ஃபோனில் மெயிலையும் இருக்கு. மறுபடியும் அப்ளை பண்ணிடலாம். ஒரு வாரம் கண்டிப்பாக ஆகும். அதுவரை என் அம்மாவுக்கு உதவியா இங்கே இரு என்ன என்றான். தலையாட்டினாள் வித்யா. அவன் வீட்டை விட்டு கிளம்பியதும் வித்யாவிடம் நெருப்பாய் வார்த்தைகளை கொட்டினாள் சுமித்ரா. வாழ வந்த மருமகள் வைரத்தோட வந்தா இப்படி நடக்குமா? இன்னும் என்னவெல்லாம் இந்த வீட்டில் தொலைய போகுதோ? அரவிந்தனிடம் எவ்வளவோ கெஞ்சினேன். அவன் மனசு மாறவே இல்லை. என்னதான் சொக்குப்பொடி போட்டு தொலைச்சியோ? ம், எல்லாம் என் போதாத காலம். கண்களில் நீர் பெருக அறைக்குள் போய் உட்கார்ந்து கொண்டாள் வித்யா. தூக்கமே வரவில்லை. அரவிந்தன் பிளைட்டில் அமர்ந்து விட்டதாய் வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தான். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இடியாய் அந்த செய்தி சுமித்ரா மற்றும் வித்யா போனில் வந்து இறங்கியது. சியாட்டில் நகர ஏர்போர்ட்டிலிருந்து ரெட்மண்ட் பகுதியில் அரவிந்தனின் வீடு போகும் வழியில் கார் பெரும் விபத்துக்குள்ளாகி விட்டது. அரவிந்தன் தலையில் அடிபட்டு மிக மோசமான நிலையில் ஆஸ்பத்திரியில் சேர்ந்திருப்பதாகவும் நிலைமை கவலைக்கிடம் என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தது. அந்த செய்தியை அனுப்பியவன் அரவிந்தனின் நண்பன் பரத். போனிலும் அழுதபடி நடந்ததை கூறும்போதே கதறினான். அரவிந்தனுக்கு உடனே சர்ஜரி செய்தால் உயிரை காப்பாத்திடலாமாம். வித்யா, அவன் உன்னையும் அவன் அம்மாவையும் பார்க்க நினைப்பான். அதனால அவன் அம்மாவை கூட்டிட்டு நீ உடனே புறப்பட்டு வா என்று போனை வைத்து விட்டான். கேட்டுக்கொண்டிருந்த சுமித்ராவுக்கு வயிறு சில்லிட்டது. மளமளவென தன் அறைக்கு போனவள் பீரோவில் தன் புடவை ஒன்றில் மறைத்து வைத்திருந்த வித்யாவின் பாஸ்போர்ட்டை எடுத்தாள். வித்யாவை பழிவாங்க அவளை மகனுடன் அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பக்கூடாது என நினைத்து பாஸ்போர்ட்டை ஒளித்து வைத்த கரம் அதை மறுபடி எடுக்கும்போது லேசாய் நடுங்கியது. அதை எடுத்து வந்து வித்யாவின் கைகளில் கொடுத்து, மறுபடி தேடினேன், உன் பாஸ்போர்ட் கிடைச்சது, அமெரிக்காவுக்கு நீ கிளம்பு என்றாள் சுமித்ரா. அரை மணி நேரம் அங்கும் இங்கும் விசாரித்து, அத்தை எந்த விமானத்திலும் டிக்கெட் இல்லை, ஒரே ஒரு ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் இருக்கு. அதுவும் இப்போ ஹாலிடே சீசன் என்பதால் விலை ஜாஸ்தி, ஆறு லட்சமாம். உங்க மகனின் நிலைமையை சொன்னதால் எனக்கு அதை தருவதாய் சொல்றாங்க. ஆனா அவ்வளோ பணம் இப்போ இல்லையே என்று கையை பிசைந்தாள் வித்யா. ஒரு கணம் யோசித்து இரு வரேன் என வெளியே போன சுமித்ரா அரை மணி நேரத்தில் வீடு வந்தாள். வித்யா, கவலைப்படாதம்மா, போய் முதல்ல அந்த டிக்கெட்டை புக் செய், பணம் ரெடி பண்ணிட்டேன் என்றவளின் முகத்தை வியப்போடு ஏறிட்டாள் வித்யா. அங்கே காதுகள் இரண்டும் வெறுமையாய் தெரிந்தன.